சிகப்பு அவல் கோதுமை பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கணும். ஒரு கப் சிகப்பு அவலை அதில் போட்டு ஒரு தடவை மட்டும் தண்ணியில் அலசிட்டு ஊற வைக்க தேவையில்லை. உடனே இதை வடிகட்டிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு சரியாக அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பக்கம் அவல் வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் முந்நூறு எம்எல் பால் எடுத்துக்கலாம். ஃபுல் க்ரீம் பாலும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் பாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காயை தட்டி அதில் சேர்த்து மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நம்மளோட சுவைக்கு ஏற்ப நாட்டு சர்க்கரையை சேர்த்து பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். பால் பொங்கின பிறகு அடுப்பை அணைச்சிடணும். இப்போ அவலும் நல்லா வெந்துடுச்சு. வெந்த அவலை இந்த பால் கூட சேர்த்துட்டு கிளறி விட்டுடணும். அவலோட இந்த பால் சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் கோதுமை மாவில் ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்துட்டு அந்த கலவையை இது கூட சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணிட்டு கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கிளறினோன்னா திக்கான பாயசம் ரெடி ஆயிடும். ரெண்டு ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து இதில் சேர்த்துட்டோம்னா கமகமன்னு ரொம்பவே சுவையான சிகப்பு அவல் கோதுமை பாயசம் ரெடி ஆயிடும். இந்த பாயசத்துக்கு மில்க் மெய்ட் இல்லைன்னா ஃபுல் க்ரீம் பால் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்க.